ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழன்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு மணியளவில் ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடம் ஹைகிரவுண்டு ஜிஹெச் அருகில் உள்ள ஐந்து ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில் மகாராஜநகர் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான நீர்மோர் சர்க்கரை பொங்கல் அப்பளம் ஐநூறு உளுந்து சாதம் தயிர் சாதம் விதை கொத்தமல்லி துவையல் தக்காளி பச்சடி நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருக்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் உயர்திரு ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரை பட்டி இவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சஹானா கொலம்பஸ் யுஎஸ்ஏ உயர்திரு மாரிமுத்து அண்ணாச்சி அவர்கள் குடும்பத்தார்கள் இபி பி கோலனி உயர்திரு நினைவில் வாழும் எஸ் ஆர் எஸ் ராமசுவாமி ஆச்சாரி ஐயா அவர்களின் நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இழைப்பார வேண்டுகிறோம் வேண்டுபவர்கள் மகன் எஸ் ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் ஸ்ரீ அழக ஜுவல்லரி சாத்தாங்குளம் மற்றும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல் இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதானம் மற்றும் அருக்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நன்றி வணக்கம் மகத்துவம் படைக்கும் come mm -hmm. படைக்கும் அரங்கா